Om Sivasri YouTube channel நேயர்களுக்கு பாக்யலட்சுமியின் பணிவான வணக்கங்கள். இந்த பதிவில் எஸ்ன்னு ஆரம்பிக்கக்கூடிய முதல் எழுத்து வரக்கூடிய பெயர்கள் எப்படிப்பட்ட குணாதிசயங்களோட இருப்பாங்க, இவங்க வாழ்க்கையினுடைய நிலைகள் எப்படி இருக்கும், வாங்க பார்க்கலாம். எஸ் என்ற முதல் எழுத்துல உங்க பேர் இருந்தா உங்களுடைய குணாதிசயம் இப்படி தாங்க இருக்கும். எண்கணித ஜோதிடப்படி ஒருத்தருடைய பெயருடைய முதல் எழுத்தை வச்சு அவங்களுடைய குணாதிசயங்களை ரொம்ப சுலபமாவே கணித்து விட முடியும்னு சொல்லப்படுது. அந்த வரிசையில எஸ் என்ற எழுத்தை முதல் எழுத்தா கொண்டவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்குங்கிறத பத்தி தான் இந்த பதிவு மூலமா தெரிஞ்சுக்க இருக்கிறோம். பொதுவாகவே எண் கணிதத்துல எண் ஒன்றுக்குன்னு தனி சிறப்பு இருக்கு. அந்த வகையில எஸ் என்ற எழுத்து எண் கணிதப்படி ஒன்றை தான் குறிக்குது. எஸ் என்ற எழுத்தை முதல் எழுத்தாக கொண்டவர்கள் கட்டாயம் சுவாரஸ்யமான மனிதர்களாகத்தான் இருப்பார்களோ? பார்த்துடலாம் வாங்க. எஸ் என்ற எழுத்தை முதல் எழுத்தா கொண்டவர்களுடைய குணாதிசயம் மிகவுமே அற்புதமானதாக தான் இருக்க போகுது. குடும்ப உறுப்பினர்களுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கும் இவங்க தங்களுடைய குடும்பத்தை சந்தோஷமா பார்த்துக்கிறதுல அதிக கவனத்தையும் செலுத்துவாங்க. உறவுகளுக்குள்ள சண்டை வந்தா கூட முதல்ல விட்டு கொடுக்கறவங்க இவங்களாக தான் இருக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு இவர்களுடைய கோபத்தையும் சந்தோஷத்தையுமே எவரிடமே பகிர்ந்து கொள்ளவே மாட்டாங்க. அவங்க மனசுக்குள்ளேயே வச்சிருந்து அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னன்றது சுயமா சிந்திப்பாங்களே தவிர அடுத்தவங்க கிட்ட இவங்களுடைய சொந்த விஷயங்களை ரொம்பவே பகிர்ந்துக்கவே மாட்டாங்க. உயரிய லட்சியம் கொண்ட இவங்களை எவராலும் சுலபமா புரிந்து கொள்ளவே முடியாது. காரணம், இவர்களது மனம் மிகவும் அழுத்தம் கொண்டது என்பதால் தான். இதனால தான் இவங்க பெரும்பாலும் தலைமை பொறுப்புல இருப்பாங்க. தலைமை பொறுப்பு வகிப்பவர்கள் அதிகமாக பேசவே மாட்டாங்க, அழுத்தத்தோடு இருப்பாங்கங்கிறது தான் குறிப்பிடத்தக்க ஒன்று. எவ்வளவுதான் பொறுமையான குணம் கொண்டவர்களாக இருந்தாலுமே இவங்க சுலபமாக உணர்ச்சி வசப்பட்டு விடுவாங்க. உதவின்னு யாராவது வந்து கேட்டாலும் மறுக்காம செய்யக்கூடிய மனம் கொண்டவங்க இவங்க. எந்த ஒரு செயல்பாட்டையுமே வாயில சொல்லிட்டே இருக்க மாட்டாங்க. செயல்பாடுன்னு வந்துட்டா அதை செஞ்சு காட்டக்கூடிய குணம் இவங்க கிட்ட நிறையவே இருக்கு. அதி புத்திசாலியாக இருக்கக்கூடிய இவர்கள்லாம் பெரிய பதவியில இருந்தா கூட அந்த பதவியை வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யத்தான் பார்ப்பாங்களே தவிர அந்த பதவியை தவறாக பயன்படுத்தி கொள்ளவே மாட்டாங்க. நேர்மை குணம் கொண்டவர்கள். தங்களிடம் பணம் காசு அதிகமாக இருக்கும் பட்சத்துல அதை வச்சு அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் குணமும் இவங்க கிட்ட தாராளமாகவே காணப்படும். அழகான தோற்றத்தை கொண்ட இவர்களதுடைய மனம் மிகவும் சுத்தமானதாகவும் அழகானதாகவும் தான் இருக்கும். எந்த ஒரு பொறாமை குணமும் இவங்க கிட்ட இருக்காது.
மற்றவர்களுடைய தோல்வி மூலமாக இவங்களுக்கு வெற்றி கிடைக்கும்னா அந்த வெற்றியை கட்டாயம் இவங்க விரும்பவே மாட்டாங்க. எல்லோராலும் விரும்பி பழகக்கூடிய உடல் அமைப்பும் மன அமைப்பும் கொண்டவர்களாகத்தான் இவங்க இருப்பாங்கங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓம் சிவஸ்ரீ சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஐகான் பெல் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.